அதுக்கடுத்து அதே தான்.
போட்டு விடுங்க. போடுறாங்க கை
கேளுங்க. முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா. அப்புறம் நான் எடுத்துக்கணும் நீ கேட்கக்கூடாது. முந்நூறு ரூபாய்க்கு நான் எடுத்துடவா? முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறு முந்நூறுரூவா நான் கம்பெனி. முந்நூறுரூவாய் நான் யாரும் எடுத்துக்கிறேங்க.
இது எவ்வளவு?
முந்நூறு கம்பெனி.
இங்க வாங்க, இங்க பா, இதை பாருங்க.
ஐநூத்தி எண்பது.
யாரு? ஐநூத்தி நாற்பது ரூபா.
சரியா?
ஐநூத்தி நாற்பது.
சரியா?
இது ஐநூத்தி நாற்பது ரூபா செல்வரத்தினம் வாங்கிக்கோங்க.
ஐநூத்தி நாற்பது ரூபா செல்வரத்னம் வாங்கிட்டேன். உங்க பேரு? ராஜா. நானூத்தி பத்து வர வைங்க அக்கா.
ராஜா நானூத்தி பத்து. ரைட். அப்புறம்
ஆ
மாதவன் நானூத்தி தொண்ணூறு.
நானூத்தி தொண்ணூறு மாதவன். அங்கே இதை பாருங்க.
வந்துருச்சா?
கேளுங்க. முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது மீரா.
முந்நூற்றம்பது வாங்கிக்கிறேன்.
முன்னூத்தி ஐம்பது மீரா.
முன்னூத்தி ஐம்பது.
ஆமா, இந்த வாரம் நான் இந்த ஏலத்தையெல்லாம் முடிச்சுட்டு தான் போடுறேன். இந்த ஆள் இருக்கு இங்கே. ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ரூபா நீலாண்டேன்.
ஐநூத்தி முப்பது. நீலகண்டன்.
ஆமா கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். நீங்க கேக்குறீங்களாண்ணே? ஆயிரம் ரூபாய் ஆயிரம். அப்புறம் நான் எடுத்தோன்னே யாரும் கேட்கக்கூடாது. நான் எடுத்தோன்னே கேட்கக்கூடாது யாரும். இந்த அதை போட்டுக்கிறோம் பாருங்க. ஒரு நிமிஷம் எப்படி இருக்கு கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய் இல்லைங்க. தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபாய் காக்கா. ஆயிரம் ரூபாய்கிட்ட கொடுத்துருமா? ஆயிரம் ரூபாய் கொடுங்க. கம்பெனி கம்பெனி நம்ம கம்பெனியில் எழுதிருங்க அக்கா. இது பழனி எடுத்துக்க, நான் எடுத்துக்கிறேன் ஆயிரம் ரூபாய்க்கு. வியாபாரி எல்லாம் ரெண்டு வியாபாரம் பெரிய வியாபாரி நிக்குது, ஊமையா நிக்குது. ஆ கேளுங்க கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய் இல்லைங்க. தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபாய். மழை வாங்குறியா இல்லையா? தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. குமார். என்ன குமார்? எம் குமார். தொள்ளாயிரத்தி ஐம்பது. சும்மா சரக்கு எல்லாம் உசுறு. போடுங்க போடுங்க போடுங்க, வைங்க வைங்க போடுவேன்.
எழுநூறு.
கேளுங்க. இருநூறு ரூபாய் இல்லைங்க. இருநூறு ரூபாய் இருநூறு இருநூறு ரூபாய் இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து கேட்டாடு வாங்கி பிடிச்சிருக்காம இருநூத்தி பத்து ரூபாய் எழுதுங்க. முத்து முத்து பழனி போட்டது.
இருநூத்தி பத்து.
அதுக்கடுத்து இந்த அது ஒரு இடத்தையும் போட்டுருவோம். இந்த ஒரு இடத்தையும் போட்டுருவோம். போடுங்க குமார். அதுக்கடுத்து போட்டியால அவ்வளவுதானே? கேளுங்க. நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது வச்சு கேளுப்பா. நூத்தி எழுபது ரூபா முத்து.
அப்புறம் இதுக்கு மேல என்ன கேட்கறது? இது எவ்வளவு?
வாங்க நண்டை பாருங்க, நண்டை பாருங்க.
எவ்வளவுக்கு போனுச்சு அது?
நூத்தி எழுபது ரூபா முத்து நண்டு. ராமநாதன்.
ஒரு ரெண்டாவது குமார்.
ஆமா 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 ஆமா. கேளுங்க. அறுநூறு ரூபா அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி அறுபது அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எண்பது அறுநூத்தி தொண்ணூ அறுநூத்தி தொண்ணூறு ரூபா அறுநூத்தி தொண்ணூறு ரூபா அறுநூத்தி தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு ரூபா கொடுங்க கணேசன். அறுநூத்தி தொண்ணூறு ரூபா கணேசன். எங்க சாக்கு? சாக்கு இந்த அதுல ஒரு சாக்கு செல்ல இந்த எடுத்துவாங்க. அதான் அதுல ஒரு சாக்கு எடுத்துவாங்க. அதுக்கு அடுத்து அதே தான். கேளுங்க. நானூறு ரூபா இல்லைங்க. நானூறு ரூபா நானூறு நானூறு ரூபா நானூறு ரூபா நானூறு ரூபா நானூறு ரூபா கம்பெனி.
ஆயிரத்தி நானூத்தி
அப்படியே வைக்காத வைக்காத.
அதெல்லாம் வைக்க முடியாது. நீங்க கேட்கணும்.
வைக்க முடியாது. வாங்கிருங்க. ஆயிரத்தி நானூத்தி பத்து.
குமார் இது நாலாவது வேலை.
கா காக்கா இதுக்கு ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா எழுதுங்க காக்கா.
நானூற்றி ஐம்பது ஜிபி
ஆமா ஆ
கம்பெனி.
சாங்க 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 தாப்பா. ஏய் சாக்கு இது பாருங்க மறுபடியும் அந்த பாட்டு
இந்தாங்க குமார், குமார் இந்த கையில் வச்சு குமார்.
காக்கா இந்த பாருங்க முதல சுரேஷ் கேளுங்க.
சுரேஷ்
இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது எடுங்கண்ணே. உங்க முன்னூத்தி எண்பது உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
கார்த்திக்.
கார்த்திக் முன்னூத்தி எண்பது. கொடுவா உசுர் கொடுவா பாத்துக்கிறங்க. கொடுவாங்கிறாளுப்பா
போடுவாங்கப்பா. என்ன உயிருங்க
கேளுங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூறு ரூபா கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு.
போடுங்க.
ஏன் அறந்தாங்க அவர் ரெண்டும் அப்படியே நிக்குது.
ECR NANBAN. யாரு?
அறுநூறு ரூபா மீரா.
ஆ
இது ஏன்டா கத்திக்கிட்டே கிடக்கு? கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது ரூபா முத்து.
கேளுங்க, அறுநூத்தி எண்பது ரூபா மாதிரியா எடு.
முத்து
வா நண்டு எல்லாம் நானூறு ரூபா.
எழுநூத்தி ஐம்பது முத்து.
அறுபது ரூபா
அண்ணா எவ்வளவு?
இதை வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான் இருக்குது. நீங்க வந்து தாட்டா போடுறோம்.
சரி ரைட். ஓ அப்படி சொல்றீங்களோ?
இது எவ்வளோ பண்ணுச்சு?
அது வந்து அறுபது ரூபா மாமா பேர்ல எழுதிருக்காங்க, அவர் பேர்ல.
ராதரா
ஆமா கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபா. யாரு?
இல்லை இல்லை
நம்மள் தானே.
நூற்றி அறுபது. ஆமாம்.
நூத்தி ஐம்பது எழுதிருக்காங்க அந்த கை, அந்த கை.
யார் இது?
அது நாம ஏனாதி எழுதிருங்க அவர் பேரு ராஜா கோட்டையர். இது காட்டுராஜா. ஆமா
ம்
எழுதிருங்க மேல ஜி. கேளுங்க. எண்பது ரூபாங்க, எண்பது ரூபா, எண்பது, எண்பது, எண்பது ரூபா, எண்பது ரூபா, எண்பது ரூபா எடுங்கண்ணே, எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. அலி மீரா தானே? மீரா எழுதிருங்க அக்கா. கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது ரூபா கடற்கரசன் எழுதிருங்க. ஆ போடுங்க. ஓகே கடற்கரசன் போட்டீங்களா?
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ போடுங்க போடுங்க.
சின்னதெல்லாம் இல்லையா?
ஆ கேளுங்க. நூறு ரூபாங்க, நூறு ரூபா, நூறு, நூறு ரூபா மீரா, மீரா கணக்குல எழுதிருங்க அக்கா. நூறு ரூபா மீரா கணக்கு. ஆ கேளுங்க. எண்பது ரூபாங்க, எண்பது ரூபா, எண்பது ரூபா. ஹலோ பிரதர், கருப்பு சட்டை எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க?
ஆ மீன் நிறைய இருக்கு, விலை கம்மியாக கம்மியாக இருக்கு.
எவ்வளவுன்னு சொல்லுங்க.
இல்லை வேணாம் விடுங்க.
அறுபது ரூபா வச்சிருக்கேன்னு சொன்னீங்களாங்க.
கேளுங்க. அறநூறு ரூபாய் கேளுங்க. அறநூறு ரூபா. அறநூறு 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 அறநூறு. கொஞ்சம் மாமா. அறநூறு வேணாமா? எடுத்துருவோமா? நான் எடுத்துருவா. அறநூறு. இவ்வளவு நாளும் அறநூறு. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது. நாள் ரொம்ப இருக்க. ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபா நீங்க எடுங்கண்ணே.
ஐநூற்றி எழுபது யாரு?
உங்க பேர் சொல்லுங்க. மாதவன். ஐநூத்தி எழுபது. இந்த வாரண்ணே.
தொண்ணூறுரூவா போய் பாய்க்கிறேன். உங்கள் பேர் யாரு மாமா? யாரு யார் பேர்?
ஐநூத்தி எழுபது ரூபா மாதவன். மாதவன் தானே முதல்ல எடுத்து போனது. ஐநூத்தி எழுபது மாதவன். ஓ நண்டை பாருங்க, நண்டை பாருங்க.
வாங்கி நிற்கிறோம்.
எங்க ஐயா நிக்கிறாப்லையா?
தொண்ணூறுரூவா போட்டு.
கேளுங்க. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு. நானே எடுத்துடவா? ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஐயா.
ஆயிரம் ரூபா போடுங்க.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஐயா.
என்ன கேளுங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு ஆளுங்க பெரிய.
போங்க போங்க போடுங்க போடுங்கப்பா. சாங்க தாங்க, சாங்க தாங்க. கேளுங்க. நூறு ரூபாய் கேளுங்க. நூறு ரூபாய். நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி பத்து பிடிங்க. புடியாங்க. இந்த வரேன்.
அப்படியே
சாங்க தாங்க. முத்தா சாக்குண்டாப்பா.
நூற்றி பத்து யாரு? கஸ்பரா?
பேர் என்ன?
கஸ்பரா அலெக்சாண்டர்.
இல்ல, அலெக்சாண்டர்.
ஒரு துண்டு போதுமாம்மா சமையலுக்கு?
போடுங்க போடுங்க. அதுக்கு நல்லா இந்த வாரனே. இந்த ஒரே நிமிஷம். எழுநூத்தி இருபதா?
வாவலா? இது பேர் என்ன?
ஆ, இது வந்து இது லெத்தி. ஆ கேளுங்க.
லெத்தி லெத்தி.
நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபா. கொஞ்சம் மாமா.
கொடுத்துட்டியா?
நூத்தி அறுபது.
என்ன தண்ணி கொஞ்சம் இது பண்ணுங்கண்ணே.
அது நீங்க ஒரு கிள்ளி விடுங்க கூறுல ஓடிடும்.
எவ்வளோ எவ்வளோ?
நூத்தி அறுபது. காசு நூத்தி அறுபதுயா?
ஏ பையன் கால் விடும்ல கால்
ஐயா அவசரத்துல. ஆ போடுங்க.
அது தனி கை கொண்டு இடத்தையும் வச்சுக்கணும். அடுக்கும் அப்புறம்.
கேளுங்க. எண்ணூறு ரூபாய் கேளுங்க. எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய். நாலு முடிய போகுது. எண்ணூறு ரூபாய். ரெண்டரை கிலோ இருக்கு. வேணாமா?
ரெண்டரை கிலோலாம் இருக்காது, சும்மா இருங்க.
ரெண்டு கிலோ வைங்களேன், ரெண்டு கிலோ வைங்களேன்.
கரெக்டாக சொல்லுங்க, அது ரெண்டரை கிலோ இருக்குமா?
ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோ. எழுநூத்தி ஐம்பது ரூபா. எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது ரூபா மணி. எழுநூத்தி அறுபது மணி. கொண்டாங்க சாக்குண்டாப்பா. எழுநூத்தி இந்த வரேன். எழுநூத்தி இருபது. சாக்குதாப்பா முத்தே. சாக்கு சாக்குண்டா.
தம்பி எண்பது சின்ன தம்பி நான் சமாளிக்கிறேன். நீ யாராவது காமிக்கிட்ட நாளைக்கு மரியாதை இல்லாம புது தான் போ. உன் பேர் எழுதியாச்சு. கேளுங்க. நூற்றி எண்பது ரூபாய்ங்க. நூற்றி எண்பது ரூபா, தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு ரூபா, நூற்றி தொண்ணூறு. கேளுங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு மேலே குறைச்சு தர முடியும்.
ஆ வந்துடுறேன்.
அப்படியா நண்டா பாரு, நண்டா பாரு. கேளுங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுரூவா ராமநாதன். இந்த ராக பாருங்க, அதுக்கு பேர் மாட்டிக்கிறீங்க. குமார் அப்படியா? நகரம், அப்படியா நகரம், அப்படியா நகரம் ஒரு ஆளு. கேளுங்க, ஆயிரத்தி இரநூறுவாங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபது ரூபா. பழனியண்ணே ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது எழுதிக்கிறங்க. ஆனால் கொஞ்சம் சாக்கத்தில் நான் ஒரு மேலே ஒன்று இருக்கு பாருங்க.
போட்டு வச்சிருக்காங்க இல்லை, யாரும் போடாம இருக்கு.
போடுங்க போடுங்க. கேளுங்க, நூறுரூவா கேளுங்க, நூறுரூவா, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது.